வீட்டுக்கு போறீங்களா கொஞ்சம் தூரத்திலிருந்து ஒரு கிஃப்ட் ஒரு ரோஸ் ஒரு ஒரு ரோஸ வாங்கிட்டு போங்கல தப்பு இல்லையே ரோஸ கொடுக்கற தப்பு இல்லையே ரோஸ கொடுத்து உன்னை நேசிக்கிறோமா அல்ல நம்மளுடைய நேசத்தை அதிகப்படுத்து தப்பு இல்லையே அந்த பெண் எதை விரும்புகிறாளோ அதை ஒரு அன்பளிப்பாக அந்த பெண்ணுக்கு செய்வது தப்பு இல்லையே இப்படி அன்பும் பாசமும் காதலாக அந்த குடும்பத்தில் வெளிப்படுத்தப்பட்டால் நிரந்தரமாக அந்த அன்பு அமையும் அப்துல்லா தங்கள் மனைவியை அதிகமாக நேசித்த நபித்தோழர்களில் ஒருவர் அப்துல்லா அபின் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி வாகனத்தை நிப்பாட்டி வாகனத்தை நிப்பாட்டி இறங்கி ஆடைகள் எல்லாம் சரிபடுத்துவாங்க தங்களுடைய முகத்தை எல்லாம் சீவி உள்ள போவாங்க சில சஹாபாக்கள் அதை பார்த்து சிரித்தார்கள் அப்துல்லா அபின் என்ன செய்கிறாய் போது சொன்னார்கள் எனக்காக அலங்கரித்து எனக்காக அலங்கரித்து என்னுடைய மனைவி வீட்டில இருக்கும் பொழுது அவளுக்காக நான் அலங்கரிக்க கூடாதா பல பேர் கேட்பாங்க அதெல்லாம் அந்த காலத்து மனைவி சஹாபாக்களை சஹாபிய பெண்களை சொல்றீங்க இந்த காலத்துல அப்படி இல்லைன்னு சொல்லக்கூடாது இப்ப எங்களுடைய மனைவிமார்கள் எங்களுக்காக அலங்கரித்திருக்கும் பொழுது நாங்கள் அவர்களுக்காக அலங்கரிக்க கூடாதா என்று அப்துல்லா ரதி அல்லா குணகுமா தன்னை அலங்கரித்து செல்வார்கள் கணவன் மனைவிக்காக அலங்கரிப்பது மனைவிக்காக கணவன் அலங்கரிப்பது கணவனுக்காக மனைவி அலங்கரிப்பது இந்த உறவு மகிழ்ச்சியாக அமையும் இவர்கள் இதை தொடரும் வரை